28 ஆகஸ்ட் 2025. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH கிளாசிக் விற்பனை சமிக்ஞை டோஜி நாள் ஐ கட்டுப்பாட்டில் வைக்கிறது. ETH திறப்பு விலை 4592 ஆகவும், MLP 4586 ஆகவும், பிவோட் 2 ஆனது 4561 ஆகவும் உள்ளது. ETH தற்போது பிவோட் 2 மைனஸ்க்கு கீழே வணிகம் செய்வதால், அது ஏற்கனவே ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞையை தூண்டியுள்ளது. அடுத்த அருகிலுள்ள ஆதரவு 4400 பகுதியில் உள்ளது. இன்று ஒரு டிஜேடிடி டோஜி திசை நாள் ஆகும். இதன் பொருள் திசையின் முக்கிய தீர்மானிப்பாளர் திறப்பு விலைதான். ETH மீண்டு வந்து க்கு மேலே வணிகம் செய்தால், சாத்தியமான ஏற்றம் 4713 இல் உள்ள பிவோட் 1 நோக்கி நீண்டிக்கூடும். அதே நேரத்தில் KSI சிறிய சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. அதே நேரத்தில் KCX கருப்பு நிறமாகவே உள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம். இது கலப்பான சமிக்ஞைகளை குறிக்கிறது, ஆனால் குறுகிய காலத்தில் கரடி சார்பான சாய்வை கொண்டுள்ளது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.